மாதம் மாதம் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாருன்னா அதை லம்சமாக போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா லம்சமாக போடும்போது என்ன பண்ணுவார்னா, இன்றைக்கி ஃபிஃப்டி தௌசண்ட் போடுவார், நெக்ஸ்ட் மந்த்து ஃபிஃப்டி தௌசண்ட்னு எடுத்து வச்சுருப்பார். ஆனால் அதுக்கு ஏதாவது ஒரு செலவு வந்துடும். அல்லது என்ன பண்ணுவார், மார்க்கெட் போன தடவை விட கம்மியாக இருந்ததுன்னா என்னடா அது ஐம்பதாயிரரூபா போட்டோம், அது இன்னும் கம்மியாயிடுச்சு, சரி அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் இறங்கினா போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டிசிஷன் வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் எஸ்ஐபியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா மார்க்கெட் மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து டெபிட் ஆகிட்டே இருக்கும் உங்களுடைய அக்கௌண்ட்டில். இப்போ அவர் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து போடுறாருன்னு வச்சுங்க, பத்து வருஷம் போட்டார்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து one point three nine crores. அதாவது நூற்றி இருபது மாதத்துக்கு அவர் வந்து என்ன போட்டிருப்பாருன்னா ஐம்பதாயிரரூபா போட்டிருப்பார். அது வந்து ஒரு அறுபது லட்ச ரூபா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது கிடைக்கக்கூடிய தொகை one point three nine crore. அதே பத்து வருஷத்துக்கு பதிலாக பதினஞ்சு வருஷம் அறுபது லட்சத்துக்கு பதிலாக தொண்ணூறு லட்சம் போடும்போது அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து at the rate of fifteen percentage வந்து three point three eight crores. பதினஞ்சு வருஷத்துக்கு பதிலாக அவர் இருபது வருஷம் போடுறாருன்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து இரநூத்தி நாற்பது மாதத்துக்கு ஒன் பாயிண்ட் டூ க்ரோர் அவருடைய எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட். அதோடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா seven point five seven crore at the rate of fifteen percentage. அதனால் நீங்கள் லாங்கர் த டியூரேஷன் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து பெரிய வெல்த் க்ரியேட் பண்ண முடியும் through the S I P in mutual funds. சரி, இங்கே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிட் லோடுக்காக ரொம்ப மண்டையை உடைச்சிக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸிட் லோடுங்கிறது ஜஸ்ட்டு ஒரு பர்சன்டேஜ். நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ் கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் வச்சிட்ருக்கீங்கன்னா நாளைக்கே மார்க்கெட் வந்து ஒரு பர்சன்டேஜ் கீழே போகலாம் அல்லது மேலே போகலாம். அதனால் இந்த ஒன் பர்சன்ட் எக்ஸிட் லோடுக்கு நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் உங்கள் கொஷினுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ வந்து ஒருத்தர் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபி போட்டுட்ருக்காரு. அவர் பன்னெண்டு மாதம் போட்டாச்சு. இப்போ வந்து அவர் அந்த பன்னெண்டு அஞ்சு அறுபதாயிரம் ரூபா போட்டிருக்காரு. அதோடைய வேல்யூ வந்து எழுபத்தஞ்சாயிரரூவான்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் வந்து ஃபுல்லாக ரிடம்ஷன் கொடுத்தாரு அப்படின்னதுன்னா இந்த எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு one percentage exit load. Okay, first மாதம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கும் ஒன் இயர். அடுத்த பதினோரு மாதம்னா அதில் ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது. ப்ளஸ் ஒரு இன்னொரு, அதாவது எழுபத்தஞ்சில் ஒரு அஞ்சாயிரத்தை விட்டுடுங்க, எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பர்சன்டேஜ். ஸோ எழுநூறுரூவா வந்து உங்களுக்கு எக்ஸிட் லோடு போயிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா அந்த பதினஞ்சாயிரம் ரூபா அதை வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்துடும். அதுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா அது ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ப்ளஸ் இந்த எழுநூறுனா கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபா வந்து உங்களுக்கு லாஸ் ஆகும். உடனே அந்த மணியை எடுத்தீங்கன்னா. நீங்கள் வந்து இல்லை சார் எனக்கு வந்து எக்ஸிட் லோடு நான் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன், very very particular about exit load அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த எஸ்ஐபியை நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு இன்னும் ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிடும். அன்றைக்கி அதோடைய வேல்யூ என்ன இருக்கோ அப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் லோடும் வராது. Long term capital gain ten percentage தான் நீங்கள் பே பண்ணலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இந்த எக்ஸிட் லோடுக்காக வெயிட் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு முடிவாக இருக்காது. டேரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்ளிகேஷன்னா நிறைய ஆப் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு எது சூட்டபுளோ அதை நீங்கள் போகலாம். பட் என்கிட்ட கேட்டிங்கன்னா அதை நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். அது வந்து ஆப் வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா it helps you to transact ஈஸியாக பண்ண முடியும். பட் வந்து வெல்த் க்ரியேஷனுக்கு வந்து ஆப் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது, உங்களுக்கு கைடன்ஸ் வேணும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் அணுகி பண்ணுறது பெட்டர். இப்போ உங்களுடைய அடுத்த கொஷின் வந்து ஒரு கோடி ரூபாய் பத்து வருஷத்தில் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு வந்து பத்து வருஷத்தில் வேணும் அப்படின்னதுன்னா at the rate of fifteen percentage வந்து நீங்கள் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா நீங்கள் மந்த்லி சேவ் பண்ணணும். எனக்கு உங்களால் முப்பத்தாறாயிரம் சேவ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. சப்போஸ் சார் முப்பத்தாறாயிரம் நான் பக்க பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பதினஞ்சு வருஷம், பத்து வருஷத்துக்கு பதிலாக நீங்கள் பதினஞ்சு வருஷம் உங்களுடைய டியூரேஷனை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த முப்பத்தாறாயிரம் என்ன ஆகிடும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகிடும். இல்லை சார் என்னால் பதினஞ்சாயிரமும் சேவ் பண்ண முடியாது அப்படின்னா then you increase to another five years. So இருபது வருஷத்தில் நீங்கள் வெறும் ஆறாயிரத்து அறநூறுவா சேர்த்தாலே அந்த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அந்த ஒரு கோடி ரூபாயை நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
Very good salary, forty plus lakhs சம்பாதிக்கிறாங்க. நோட்டீஸ் வந்திருக்கு பத்து லட்ச ரூபா கட்ட சொல்லிட்டு. அவங்க என்ன என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் இன்கம் டேக்ஸ் லாகின்ல பாஸ்வேர்டை செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருக்காங்க. இதுக்கு எல்லா செக்ஷனும் ஃபில் கிளைம் பண்ணிட்டு டேக்ஸ் ஜீரோவே பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பிடிச்சாங்களோ மொத்த அமௌண்ட் ரீஃபண்டை கேட்டிருக்காங்க. அசியூம் நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ரெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ரூல் படி கேஷ் டென் தௌசண்ட் மேலே கொடுக்கவே கூடாது. அண்ட் அதுக்கு மிஞ்சி நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணும்போது உங்கள் கம்பெனியை ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பான். So what ever rental income நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்களோ அதில் தான் தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் கிளைமே பண்ண போகிறீங்க. நீங்கள் பத்து லட்சம் காமிச்சா மூணு லட்சம் கிளைம் பண்ண போகிறீங்க, அஞ்சு லட்சம் காமிச்சா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிளைம் பண்ண போகிறீங்க. ஸோ என்ன ரெண்ட் ரிசீவ் பண்ணீங்களோ அதில் தான் வந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குறது.
இப்போ நான் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டில் இருக்கிறேன்னா மாதம் வந்து மெயின்டெனன்ஸே வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு மாதம் கட்டுறேன்.
ம் கரெக்ட்.
ஐயாயிரம் ரூபாய் நான் கட்டுறதை வந்து ஓனர் ரெண்ட் ஓனருக்கு கொடுக்கறது பெட்டரா, இல்லை நான் டேரெக்டாக அசோசியேஷனில் கொடுத்துட்டு ஏதாவது டிடக்ஷன் மாதிரி ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா? சரி, அதுக்கப்புறம் இந்த பெயிண்டிங் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி
அதில் எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டே தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறது.
கோவிட் டைம் மாதிரியான ஒரு டைமில் வந்து வெக்கேட் ஆயிடுச்சு.
ம் ம்
வெக்கேட் ஆகிட்டு ஆறு மாதத்துக்கு வந்து எனக்கு ரெண்டே வரல. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த ஆறு மாதத்துக்கு நான் வாடகை வாங்கலைன்னா என்னால் கிளைம் பண்ண முடியுமா?
இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் நம்ம பண்ணியிருந்தோம். கிளைண்ட் வந்து பெருங்குடியில் இருக்கார். அவரோட வீடு வந்து தாம்பரத்தில் ஒரு ரெண்டு வீடு வச்சிருக்காரு. எனக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் அவருக்கு ஐடி ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கே தெரியாது, அவர் எங்கிட்ட டிஸ்க்ளோஸே பண்ணல. He has rental இன்கம்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஏஎஸ் ரிப்போர்ட் செக் பண்ணும்போது தெளிவாக வந்துடுச்சு. Husband sixty thousand, husband wife twenty thousand இருக்காங்க. முன்னாடியே பிளான் பண்ணிட்டு யாருக்கு கிளைம் பண்ண பெனிஃபிஷியலாக இருக்குமோ ரெண்ட் அவங்க அக்கௌண்ட்லேருந்து தான் போகணும். இது இது எங்கே இங்கே பெரிய லேக் எங்கன்னு தெரியுங்களா? நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல. நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.